சென்னையை அடுத்த மணலி துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் ஏற்பட்ட சேதங்கள் போர்க்கால அடிப்படையில் 100% சீரமைக்கப்பட்டு மின் விநியோகம் சீரானதாக தமிழக மின்வாரியம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சரின் ஒப்புதலுக்கு பிறகு தேவையுள்ள இடங்களில் சிற்றுந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டை மண்டலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டுமென சென்னை மாநகராட்சி துணை மேயர் மு. மகேஷ்குமார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் புற்றுநோய்களை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய 2.76 கோடி ரூபாயிலான அதிநவீன கோபால்ட் புற கதிர்வீச்சு சிகிச்சை கருவியினை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளார். தொடர்ந்து அரசு மருத்துவமனைகளில் முதல் முறையாக இரத்த பரிசோதனை முடிவுகளை இணையதளம் மற்றும் அறிதிறன் பேசி மூலமாக மருத்துவர்களும் நோயாளிகளின் உதவியாளர்களும் தெரிந்து கொண்டு துரிதமாக சிகிச்சை பெறுவதற்கான இணையதள சேவையையும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சியில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகங்களை மேம்படுத்துவதற்கு அரசு 21 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிய நிலையில் அதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கு சென்னை மாநகராட்சி சார்பில் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு விரைவில் நல்ல தீர்வு கிடைக்கும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ஆசிரியர்களின் 31 கோரிக்கைகளில் 12 கோரிக்கைகள் மீதி இருப்பதாக அவர்களிடம் எழுதி கொடுத்துள்ளோம். ஆசிரியர்கள் தங்களுடைய உரிமைகளை கேட்கின்றனர். இதை தமிழக முதல்வரின் கவனத்திற்கு ஏற்கனவே கொண்டு சென்றுள்ளோம். அவர் மூலம் கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்கும் என்றும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மதுவிலக்கு கருத்துக்கள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த மாநாட்டை நடத்துகிறார். இதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தமில்லை என்று அமைச்சர் முத்துசாமி ஏற்கனவே தெரிவித்துள்ளார். மகாவிஷ்ணு தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது, அதை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியுள்ளார். தாம்பரம் ரயில்வே பணிமனையில் பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் ஞாயிற்றுக்கிழமை கடற்கரை தாம்பரம் இடையே இயங்கும் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக சென்னை ரயில்வே கோட்டம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் இரவு 7 மணி வரை பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளன. இந்த நேரத்தில் கடற்கரை தாம்பரம் இடையே இயங்கும் அனைத்து மின்சார ரயில்களும் இரு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை வந்தடைந்தார். தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக 17 நாட்கள் அரசுமுறை பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா சென்றிருந்தார். அமெரிக்காவில் 7,516 கோடி ரூபாய் மதிப்புள்ள முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் கூறப்படுகிறது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் 2க்கு இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள செலவு 18,564 கோடி ரூபாயை மத்திய அரசு உரிய நிதி பங்கிணைப்பினை வழங்கிட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாடு நிதித்துறை மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகம் முழுவதும் இன்று குரூப் 2, 2A தேர்வு நடைபெற்றது. 2327 காலி பணியிடங்களுக்கு நடத்தப்பட்ட இந்த தேர்வை 7.94 லட்சம் பேர் எழுதினர். TNPSC group 2 பணியில் 507 இடங்கள், குரூப் 2A பணியில் 1820 என 2327 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை கடந்த ஜூன் 20ஆம் தேதி வெளியிட்டது அரசு பணியாளர் தேர்வாணையம். கோவை தொழிலதிபர் விரும்பியே மன்னிப்பு கேட்டார் என்று தமிழக பாஜக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்ட பாஜக ஒருங்கிணைப்பு குழு மற்றும் மையக்குழு கூட்டம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற ஹெச் ராஜா பேசும்போது, கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்ட விவகாரம் தொழிலதிபர் விரும்பியதாலேயே நிகழ்ந்தது. இதற்கு பாஜகவோ மத்திய நிதியமைச்சரோ காரணமல்ல. மாநில நிதியமைச்சர்களின் ஒப்புதலுடன் தான் GST நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. GSTயை அதிகப்படுத்த மத்திய அரசு தனது மெஜாரிட்டியை பயன்படுத்தி அழுத்தம் கொடுக்கவில்லை. தமிழக அரசு விஸ்வகர்மா திட்டத்திற்கான அறிவிக்கையை விரைவில் வெளியிட வேண்டும். GST வரம்புக்குள் பெட்ரோல் டீசலும் மனிதர்கள் பயன்படுத்தும் மதுபானங்கள் வரவில்லை. மதுபானங்களை தமிழக அரசு GST வரம்புக்குள் கொண்டுவர சட்டம் இயற்றினால் பெட்ரோல் டீசலையும் GST வரம்பிற்குள் கொண்டுவர முயற்சிப்போம் என்றும் ஹெச் ராஜா கூறியுள்ளார். திருச்சி அருகே பேக்கரி உரிமையாளரை தாக்கிய விவகாரத்தில் முதல்நிலை காவலரை ஆயுதப்படைக்கு மாற்றி திருச்சி மாவட்ட SP உத்தரவிட்டுள்ளார். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முன்னிலையில் தங்க நகைகள் அளவிடும் பணி 5வது நாளாக நேற்றும் நடைபெற்றது. இதுவரை 240 கிலோ நகைகள் தரம் பிரித்து அளவீடு செய்யப்பட்டுள்ளது. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் நேர்த்தி கடனாகவும் காணிக்கையாகவும் செலுத்தியுள்ள 300 கிலோ 675 கிராம் தங்க நகைகளில் கல், அரக்கு, அழுக்கு போன்றவற்றை நீக்கிவிட்டு தரம் பிரித்து எடை போடும் பணி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி துரைசாமி ராஜு, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கே. ரவிச்சந்திரபாபு, ஆர். மாலா ஆகியோர் தலைமையில் செப்டம்பர் 9ஆம் தேதி தொடங்கியது. இப்பணியில் 30க்கும் மேற்பட்ட பொற்கொல்லர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஹரியானா முன்னாள் அமைச்சரும் பாஜக இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு தலைவர் பதவியில் இருந்து அண்மையில் விலகியவருமான கரண்தேவ் காம்போஜ் காங்கிரஸில் இணைந்துள்ளார்.